ரொம்ப சவால் விட்டு பேசுகிறாரு. இவருடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாருமே இவரை கேள்வி கேட்கலையா, இல்லை இவரை கேள்வி கேட்கின்ற தகுதி இங்கே யாருக்கும் இல்லையான்னு எனக்கு தெரில. நான் கேள்வி கேட்குறேன் இவரை வாழ்க்கையில். நான் ஒரு இந்து, நான் ஒரு கிறிஸ்தவனுக்கு ஞானஸ்தானம் எடுக்கலாம், ஒரு முஸ்லீமுக்கு சுனத் பண்ணலாம். நான் ஒரு இந்துவாக இருக்கிறேன், எனக்கு நீ பூணூல் போகிறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? நீ என்ன பிடுங்குறதுக்கு நாலு வர்ணாசம் செய்து வச்சுக்கிற, நாலு வர்ணாசம் அடிப்படையில் எனக்கு காசு பிரித்து கொடு, நிலத்தை பிரித்து கொடு, என்னோடய உழைப்பை மட்டும் பிரிக்கிறல்ல. நாலு வர்ணாசம் அடிப்படையில் அவன் அவன் இதுதான் உழைக்கணும், இப்படி தான் இருக்கணும், இதுதான் கம்யூனிட்டியாக வாழணும்னு நீ சொல்கிறல்ல. ஆ, இந்த கம்யூனிட்டி வாழ்கிறவனுக்கு நூறுரூவா காசு இருபத்தஞ்சி ரூபா, இந்த கம்யூனிட்டியில் வாழ்கிறவனுக்கு இருபத்தஞ்சி ரூபா காசு நூறுரூவான்னு நீ பிரி, உனக்கு தகுதி இருக்குதா? சும்மா ஏதோ நீ மைக்கு கடிச்சா பெருசாக பேசிக்கினே இருப்பியா நீ? ஆ, உனக்கு முதல்ல இந்து மதம் என்னன்னு தெரியும். உனக்கு இந்து மதம்னு ஒன்று இருக்குதா உலகத்தில்? உன்னால் இந்து நாடு இங்கே அறிவிக்க முடியுமா? இந்து நாடு இந்து நாடுன்னு சொல்கிற உலக நாட்டில் இருக்கிற எல்லா ஆசியா நாட்டில் இருக்கிற முஸ்லீம் நாடு ஃபுல்லாக போய் இந்தியர்கள் வாழுறீங்களே, எச்சல் எடுக்கிறீங்களே, போய் பிச்சை எடுக்கிறீங்களே, பாத்ரூம் கழுவுறீங்களே. ஆ, இப்போ வர சொல்லலாம், எதுக்குடா போய் அடிமையாக போய் முஸ்லீம் நாட்டில் கிறிஸ்துவ நாட்டில் போய் பாத்ரூம் கழுவுறீங்க, எதுக்குடா அடிமையாக வேலை செய்கிறீங்க? நம்மளாம் இந்து, நம்மளாம் வரலாற்றினுடைய சாதனை படைச்சவர்கள், நம்ம இப்படி தான் வாழணும்னு சொல்லி கூடாம பார்க்கலாம். பெருசாக கொக்கரிக்கிற நீ, நானும் ஒரு இந்து தாயா, இந்துக்கு நீ என்ன அடையாளம் கொடுத்துக்கிற? ஆ, ஒரு கிறிஸ்தவனுக்கு கொடுக்குற அடையாளம் ஒரு இந்துக்கு கொடுக்குறியா? ஒரு முஸ்லீம் கொடுக்குற அடையாளம் ஒரு இந்துக்கு கொடுக்குறியா? இந்து என்ன வர்ணாசின அடிப்படையில் எவனோ வாங்கி தரதுக்கு நீ என்னமோ கத்தி கிடக்குற, நீ கூவுற நீ. ஆ, உனக்கு என்ன தகுதி இருக்குது மற்றவனை பற்றி பேசுறதுக்கு? பார்த்து நடந்துங்க. வாழ்க்கையில் எப்பயுமே நமக்கு மேடை கிடச்சிருச்சு, மழுக்கி கிடச்சிச்சு மாணவரே பேசிடக்கூடாது. வாழ்க்கையில் என்ன பெருசாக அந்த பாட்டில் அந்த பொண்ணு பாடி கீச்சிருச்சு? ஆ, என்ன ஐயப்ப கோயிலுக்கு பெண்கள் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது? காடு, அந்த காட்டுக்குள்ளே தீட்டு போட்டால் வரக்கூடாது, அங்கே இருக்க புலி சிங்கம் அடிக்கும். இது ஒரு கதை. இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி காலங்காலமாக கொண்டு போகிறோம். கடவுள் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. பொண்ணையும் பிரிக்கல, ஆணையும் பிரிக்கல, அரவானையும் பிரிக்கல. எல்லாருமே வா, இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசியும் என்னுடையதுன்னு சொல்கிறது தான் பேர் தான் கடவுள். நீ வேற, அவரு வேற, அவரு வேற, இவரு வேறன்னு சொல்கிறது பேர் கடவுள் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது கல். பேசுங்க தலைவா, யாருடைய மனசை புண்படுத்தாத பேசுறீங்க. நீங்கள் அப்படியே இந்த மாதிரி ரோட்டு கடையில் ஏலத்தில் உட்காந்து கீரை கத்திரிக்காய் வைக்கிற மாதிரியே பேசுகிறீங்க. என்ன நினச்சி நீங்கள் பேசுகிறீங்க வாழ்க்கையில்? மற்றவங்களை பேசி பெரிய ஆளா நினைக்காதீங்க. உன்னை பேசி மற்றவன் பெரிய ஆளானா என்ன பண்ணுவீங்க? சும்மா பேச்சை நிப்பாட்டி பேசுங்க. ஏதோ ஒன்று அந்த பொண்ணு ஏதோ பாடிச்சு, எவனோ எழுதி கொடுத்தா, ஏமா இது மாதிரி பாட்டு பாடாத, அடுத்தது வேறு எதனா பாட்டு பாடு அப்படின்னு விட்டு போட்டு நீ என்ன பாட்டு பாட்ட, நீ என்ன உங்கள் மாத்த திருட்டு, ஏன் கேளாம் பார்க்கலாம் போயிட்டு. கிறிஸ்துவ மதம் உலகத்தில் மோசமான மதம்னு அப்படி அண்டம் விட்டு கண்டம் தாண்டி கேளாம் பார்க்கலாம். உன்னை உட்கார வச்சு நோண்டுருவான் உன்னை. சும்மா அந்த குண்டு சட்டில் குதிரை ஓட்டி வாழைப்பழத்துக்கும் தேங்காய்க்கும் கற்பூரத்துக்கும் உட்காந்து சுண்டல் வாங்கி தோன்றலாம். நீங்களாம் இந்து மதம் கிறிஸ்துவ மதம் பிரித்து பேசிக்கிற. ஒரே ஒரு முஸ்லீம் மதம் எதிர்த்து பேச முடியுமா? இந்துன்னா ஒற்றுமையாக இருக்குது உனக்கு. இந்துன்னா இங்கே இந்துன்றதுக்கு என்ன அடையாளம் இருக்குது உனக்கு? நீ பட்டை அடித்து நெத்தியில் கொட்டை போட்டா இந்தா? நீ பூநூல் போட்டது தான் இந்து. பூநூல் போடுற எத்தனை ஜாதி இருக்குது? ஆசாரி இந்து இப்போ பூநூல் போட்டால் அவன் இந்து ஆகிட முடியுமா?
சும்மா ஏதோ பேசுகிறீங்க, இதை போராடுங்க. நம்ம எங்கே வச்சுக்கிறான், நம்மளை எந்த இடத்துல முட்டுறான், எந்த இடத்துல கொட்டுறானே தெரியாமல் சும்மா அவனுங்களை தூக்கு தூக்கினே உட்காந்து பேசின்னு உட்காந்துங்கிறீங்க. இது வரைக்கும் நம்ம ஏதாச்சும் ஒரு உயர் பதவியில் கொண்டு போய்க்கிறானா? உயர் பதவியில் யாருன்னா இருந்திருக்காங்களா? உயர் உயர்ந்த பதவி படிப்பு யாருன்னா படிக்க முடியுமா? உன் கம்யூனிட்டி பார்த்தா உனக்கு எந்த ஒரு வேலையும் கொடுக்குறாங்க? கம்யூனிட்டி என்ன என்னன்னு தெரியுமா உனக்கு? எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்க தெரியுமா? நீ சாதாரண டீ கடை வச்சாலும் இட்லி கடை வச்சாலும் கம்யூனிட்டி தாங்க முக்கியம். அவன் செய்கிற தொழில் முக்கியம் கிடையாது. அதுக்காக தான் எல்லா குடிபெயர்ந்து சென்னை கூட ஏறான். கம்யூனிட்டி தெரியக்கூடாது, நம்ம செய்யலாம் என்ன கம்யூனிட்டி தெரியாத வாழ்க்கையில் போய் வேலை செய்யணும், கடை வைக்கணும், போராடுறான். இதை விட்டு புட்டு உள்ளாழம் தெரியாது நீ பேசினு உட்காந்துரு இந்து இந்து இந்துன்னு. இந்துன்ற சமதர்மம் எவன் நெத்தியில் பொட்டு வைக்கின்றானோ அனைவரும் ஒரே இனம், ஒரே மாதருடைய குடும்பத்தில் பிறந்த தாய் உள்ளம் படைத்த நல்ல பிள்ளைகள் நீங்கள் சொல்லுங்க. அவன் சோஸ்திரம் ஆண்டவரே கிருபை நாமன்றான். அல்லாஹ் அக்பர் அல்லான்னு அப்படி சேர்த்து அணைக்கிறான். உன்னால் அணைக்க முடியுதா? நூறுரூவா உண்டியில் காசு போட்டால் நீ என்ன ஜாதியான யாரு எக்கடை கட்டாச்சு உள்ள குடும்பம் உட்கார வைக்கிறான். அதெல்லாம் உன்னால் கேள்வி கேட்க முடியுதா? சும்மா ஏதோ பேசிங்கிறீங்க நீங்கள் பாட்டுன்னு உங்களுக்கு பேசுறீங்க. எவ்வளோ நல்ல விஷயங்கள் இதுயா. இளைஞர்களை திசை திருப்புங்க. இது வரைக்கும் நல்ல விஷயம் எவனும் கண்டுபிடிக்கிறான், எவனாவது வெளியே கொண்டு வர முடியுதா? அவன் என்ன கம்யூனிட்டின்னு முதல்ல பார்க்குறான், அவன் என்ன மொழின்னு முதல்ல பார்க்குறான், அவன் பேக்ரவுண்டு பார்த்தா அந்த நல்ல விஷயத்தை வெளியே கொண்டு வரான். இல்லைன்னா அந்த நல்ல விஷயம் கடைசி வரைக்கும் மண்ணா போகுது. சும்மா ஏதோ ஏதோ பேசுறேன்னு சொல்லி பேசி ஏங்க மீடியாவில் பல பேரோட மனசை புண்படுத்துறீங்க?